வணக்கம் நண்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அபே ஆட்டோ தாங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. பார்ட்டிக்காரங்க அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்றரை டு ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா வள்ளியூர் லொக்கேஷன் நண்பா. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கமிஷன் மட்டும்தான் நமக்கு. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இதுவும் சிங்கிள் ஓனரில் தான் இருக்குது. வண்டி குட் கண்டிஷனில் தான் இருக்குது. பக்கெட் சீட்டு, பந்தல் டாப் போட்டிருக்காங்க. லைட் ஆல்சோ ஸ்ட்ரெச்சிங் வச்சு நல்லா குட் கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் ப்ளஸ் கமிஷன் தாங்க நமக்கு. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள் நண்பா. ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் வந்து நாகநேரி நண்பா. வண்டியோட லொக்கேஷன் வந்து நாகநேரியில் வண்டி நிற்கி. இங்கே ப்ளஸ் கமிஷன் தான் நமக்கு. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எக்ஸ்ட்ரா லுக் கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.